உலகின் மிக அழகான கிரிக்கெட் மைதானங்களில் ஒன்று கண்டியில் உள்ள Pallekele சர்வதேச கிரிக்கெட் மைதானம். இந்த மைதானத்தில் தான் இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான முதல் 3 போட்டிகள், அதாவது 3 T20 சர்வதேச போட்டிகள் ஆடப்பட போகின்றன. இலங்கையின் மத்திய மாகாணத்தின் மலையகத்தின் தலைநகரமான கண்டி நகரத்திலிருந்து ஒரு சில கிலோமீட்டர்கள் தொலைவில் ஒரு மடத்தியால பயண தூரத்தில் பலகொல்லை பிரதேசத்தில் அமைந்திருக்கிறது இந்த Pallekele சர்வதேச கிரிக்கெட் மைதானம். அண்மை காலமாக தொடர்ச்சியாக இந்த மைதானத்தில் சர்வதேச போட்டிகளும் லங்கா பிரீமியர் லீக் போன்ற மிக முக்கியமான இலங்கையின் உள்ளூர் போட்டிகளிலும் ஆடப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். கண்டியில் உள்ள ரசிகர்கள் மட்டுமல்லாமல், மலையக பகுதியில் உள்ள ரசிகர்கள் மட்டுமல்லாமல், அந்த மலையகத்துக்கு அருகாமையில் உள்ள ஏனைய மாகாணங்களிலிருந்தும் அதிகமான ரசிகர்கள் இந்த போட்டிகளை பார்வையிட வருவது, குறிப்பாக பகலிரவு போட்டிகளாக இருந்தால் அந்த குளிரான காலநிலையோடு வந்து போட்டியை பார்த்து ரசிப்பது அண்மை காலமாக வழக்கமான விடயம். மைதானத்தை சுற்றிலும் உள்ள மலை பிரதேசங்களும் பச்சை பசேல் என்ற இடங்களும் கண்ணுக்கு குளுமையை தரும், பகல் வேளையில் இரவு வேளையில் குளிர்மையையும் தரும். இந்த மைதானத்தில் இந்திய அணி கடந்த 3 நாட்களாக எடுத்து வருகின்ற கடுமையான பயிற்சிகள், கௌதம் கம்பீரின் நேரடி கவனிப்பில் அவர்கள் எடுத்து வருகின்ற பிரத்யேக பயிற்சிகள் ஆகியவற்றை பதிவு செய்து இந்த காணொலியில் தருகிறேன். 3 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி இலங்கை வந்திருக்கிறது. இந்த 2 அணிகளுக்கு இடையிலான இந்த 3 T20 சர்வதேச போட்டிகள் பற்றி மிக பெரும் எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருக்கிறது. காரணம், 2 அணிகளும் தங்களுடைய புதிய தலைவர்களின் தலைமையில் புதிய சரித்திரம் ஒன்றை எழுத ஆரம்பிக்கின்றன. 2 அணித்தலைவர்களுமே, இலங்கையின் சரித் அசலங்க, இந்தியாவின் சூரியகுமார் யாதவ் இருவருமே 2026ஆம் ஆண்டு இலங்கையிலும் இந்தியாவிலும் இடம்பெறவுள்ள T20 உலக கிண்ண போட்டிகளுக்கும் தத்தம் அணிகளுக்கு தலைமை தாங்குவார்கள் என்று கருதப்படுகிறது. எனவே அந்த 2 வருடகால நீளமான திட்டத்துக்கு 2 அணித்தலைவர்களும் தங்களுடைய இளம் வீரர்களையும் அணியில் உள்ள அனுபவம் வாய்ந்த அந்த 2026 T20 உலக கிண்ணத்தில் ஆடக்கூடிய வீரர்களையும் தக்க வைத்துக் கொண்டு புதிய வழிமுறையின் கீழ் 2 புதிய பயிற்றுவிப்பாளர்களின் கீழ் தங்களது அணிகளின் புதிய தலைவிதிகளை எழுதுவதற்கு தயாராகின்றார்கள். அதற்கான ஆரம்ப கட்டம்தான் இந்த தொடர். இந்தியா புதிய T20 உலக சாம்பியனாக விளையாடுகின்ற முதலாவது தொடர் இது. அந்த T20 உலக கிண்ண தொடரோடு ஓய்வு பெற்றுக்கொண்ட ரோஹித் சர்மா, விராட் கோலி மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் இல்லாமல் IPL போட்டிகளில் மிகச் சிறப்பாகவும் அதற்கு பிறகு தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளில் இந்திய தேசிய அணிக்காக T20 சர்வதேச போட்டிகளில் மிகச் சிறப்பான முறையிலும் பிரகாசித்த பல இந்திய வீரர்களுக்கு இந்த தொடரில் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இலங்கை குழாமும் அறிவிக்கப்பட்டு Pallekele மைதானத்தில் நேற்று முதல் இலங்கையும் பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறது. முதல் பயிற்சியிலேயே இலங்கை அணியின் நுவான் துஷாரவுக்கு உபாதை. இந்திய அணி தங்களுடைய திருப்திகரமான முழுமையான அணியை கொண்டு வந்திருக்கிறதா என்று கேட்டால் ஒரு சில வீரர்கள் சேர்க்கப்படவில்லை, இவர் ஏன் சேர்க்கப்பட்டார் என்ற விமர்சனங்கள் வழமை போல வந்தாலும் தலைமை தேர்வாளரான அஜித் அகார்கரும் புதிய பயிற்றுவிப்பாளரான கௌதம் கம்பீரும் அந்த விமர்சனங்களை நேரடியாக எதிர்கொள்கின்றார்கள். இன்ன இன்ன காரணங்களுக்காக இவர் இவர் தெரிந்தெடுக்கப்பட்டார், இந்த காரணங்களுக்காக ஒரு குறிப்பிட்டவர் தெரிவு செய்யப்படவில்லை என்று வெளிப்படையாக சொல்கின்றார்கள்.
இதேவேளையிலே கௌதம் கம்பீர் ஒரு சீரிய நோக்கோடு தன்னுடைய அணியின் பயிற்சிகளை மிக உன்னிப்பாக அவதானித்து வருகிறார். கண்டி Pallekele மைதானத்தில் நேரடியாக இலங்கைக்கு வந்திறங்கிய இந்தியா முதல் நாளிலேயே பயிற்சிகளை ஆரம்பித்தது. இந்தியா இலங்கையில் தரையிறங்கியவுடன் நேரடியாக கொழும்பிலிருந்து தரைமார்க்கமாக கண்டி பள்ளைக்கலைக்கு பயணித்து அன்று மாலை வேளையிலேயே மைதானத்தை கௌதம் கம்பீரும் அணித்தலைவரான சூரியகுமார் யாதவும் சிரேஷ்ட வீரர்கள் 2 பேரும் பார்வையிட்டிருக்கிறார்கள். அடுத்த நாள் காலையிலிருந்து தொடர்ச்சியாக இன்று மூன்றாவது நாளாக பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். பயிற்சிகளுக்கு கௌதம் கம்பீர் தெரிவு செய்த நேரங்கள் வேறு வேறானவை. காலை வேளையில் ஒரு பயிற்சி முகாமை தேர்ந்தெடுத்தார். முதல் நாள் மாலை வேளையில் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கின்ற நேரம் பார்த்து பயிற்சிகளை பிற்பகல் 2 மணி முதல் 5 மணி வரை தேர்ந்தெடுத்தார். அதுபோல மின் விளக்குகளின் கீழும் பயிற்சிகளை எடுத்துக்கொண்டார். காரணம், 3 போட்டிகளும் மின் விளக்கொடியில் தான் ஆடப்பட போகின்றன. வருகின்ற 27ஆம் தேதி, 28ஆம் தேதி, 30ஆம் தேதி ஆகிய 3 நாட்கள் 3 T20 சர்வதேச போட்டிகள். இந்த 2 அணிகளுக்கு இடையிலான முன்னைய T20 போட்டிகளின் பெறுபவர்கள், 2 அணிகளில் ஆதிக்கம் செலுத்திய அணிகள், முன்னைய வரலாற்று சாதனைகள் போன்ற விடயங்களை பார்ப்பது அவசியமாக இருந்தாலும் அது இந்த தொடரை பெரிய அளவில் மாற்றங்களுக்குள்ளாக்கப் போவதில்லை, இல்லாவிட்டால் இந்த தொடரில் பெரிய அளவு தாக்கம் செலுத்தப் போவதில்லை என்பது உறுதி. இது 2 அணிகளுக்குமே புத்தம் புதிய தொடர். 2 அணிகளுமே தங்களது பலவீனங்களை ஒரு பக்கம் தள்ளி வைத்து பலங்களை சரியான முறையில் பார்ப்பதற்கு புதிய சகாப்தம் ஒன்றை எழுதுவதற்கு தயாராகி வருகின்றன. இந்திய அணியின் பயிற்சியை தலைமை பயிற்றுவிப்பாளரான கௌதம் கம்பீர் முதல் 2 நாட்கள் நிர்வகித்து வந்திருந்தார். அதைத் தொடர்ந்து துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராக கௌதம் கம்பீர் தனக்கு துணையாக அழைத்திருந்த கொல்கத்தாவில் துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராக உதவி பயிற்றுவிப்பாளராக விளங்கிய அபிஷேக் நாயர் மற்றும் இன்று வியாழக்கிழமை நெதர்லாந்தின் முன்னாள் சகலதுறை வீரர் கொல்கத்தாவின் பயிற்றுவிப்பாளர் குழாமில் இருந்த ராயன் டென் டோஸ்கட்டாவும் இந்திய பயிற்றுவிப்பாளர் குழாமோடு சேர்ந்து கொண்டார். T20 உலக கிண்ண போட்டிகளுக்கு பிறகு இந்தியா ஆடுகின்ற முதல் தொடர் என்ற காரணத்தால் அவர்களது புதிய சீருடையில் 2 நட்சத்திரங்களும் இம்முறை சேர்க்கப்பட்டுகின்றன. அந்த 2 பெருமைக்குரிய நட்சத்திரங்களோடு களமிறங்குகின்ற இந்திய அணியை பொறுத்தவரையில் இதுதான் அவர்களது இனி வரப்போகின்ற T20 குழாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஒரே ஒருவர் மட்டும் மேலதிகமாக இதிலே சேர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர் ஓய்வு வழங்கப்படுகின்ற ஜஸ்பிரீத் பும்ரா. மற்றும்படி ருத்துராஜ் கெய்க்வாட், அபிஷேக் சர்மா, ஹர்ஷித் ராணா இவர்களோடு இன்னும் ஒரு முக்கியமானவர் திலக் வர்மா. இந்த 4 பேரும் பல்வேறு காரணங்களால் இந்த தொடரிலிருந்து தவிர்க்கப்பட்டிருந்தார்கள். உபாதைகளும் அவற்றில் ஒரு காரணமாக இருக்கலாம். அதுபோல ரியான் பராக் போன்ற இளம் வீரர்களை கொஞ்சம் பரீட்சித்து பார்க்கலாம் என்ற முடிவும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கலாம். ஜிம்பாப்வே தொடரில் சிறப்பாக பிரகாசித்த முகேஷ் குமாரும் இந்த குழாமிலே சேர்க்கப்படவில்லை. எனவே இந்தியா ஒரு பலம் வாய்ந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் என்று சொல்லப்படுகின்ற மேலதிக வீரர்களை கொண்டிருக்கின்ற ஒரு அணி. அவர்களும் எதிர்காலத்தில் இந்தியாவின் எக்ஸ்டெண்டட் ஸ்குவாட் என்று சொல்லப்படுகின்ற இன்னும் நீட்டிக்கப்பட்ட இந்த பெரிய குழாமில் இடம்பெறுவார்கள்.
2 வருடங்களில் வரப்போகின்ற T20 உலகக்கிண்ண போட்டிகளுக்கு முதல் 2 தடவைகள் IPL போட்டிகளும் வருகின்ற காரணத்தால் அதிலும் தங்களுடைய வீரர்களை பரீட்சித்து பார்க்கலாம் என்று இந்தியா முடிவெடுத்திருக்கிறது. எனவே இம்முறை இந்திய பயிற்றுவிப்பாளர் கௌதம் கம்பீருக்கு ஒரு பெரிய சவால். அவருக்கு வாய்த்திருக்கின்ற முதலாவது தொடர் இது. முதல் T20 சர்வதேச போட்டிகள், அதைத் தொடர்ந்து ஒரு நாள் போட்டிகள், ஒரு நாள் போட்டிகளுக்கான குழாம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளன. அந்த குழாமும் வந்து சேர்ந்த பிறகு அவர்களுக்கான பயிற்சிகளும் இடம்பெறும். ஆனால் கௌதம் கம்பீர் தன்னுடைய முதலாவது பயிற்சியை தான் பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த புதிய அணியோடு முதலில் ஆரம்பித்தது இலங்கை மண்ணிலே வைத்து, Pallekele வைத்து. எனவே முதலாவது போட்டியை எப்படியாவது வென்றெடுக்க வேண்டும், அதுபோல தொடரை வென்றெடுக்க வேண்டும் என்ற கவனிப்போடு இங்கே இருக்கின்றார்கள். 2021ஆம் ஆண்டு இறுதியாக இந்தியா இலங்கை வந்த வேளையில் தங்களுடைய முழுமையான குழாமை அனுப்பவில்லை. ஷிகர் தவான் தலைமையில் இந்திய குழாம் கிட்டத்தட்ட இந்திய ஏ அணி போல வந்திருந்தது. T20 சர்வதேச தொடரை இந்தியா 2-1 இழந்த போதிலும் ஒரு நாள் தொடரை 2-1 வென்றெடுத்திருந்தது. இம்முறை இந்தியா தங்களுடைய முழுமையான அணிகளை கொண்டு வருகிறது. எனவே உக்கிரமாக இந்த போட்டிகளில் இந்தியா ஆடப்போகிறது என்பது உறுதி. அவர்களுக்கு இப்போது இருக்கின்ற T20 சர்வதேச மற்றும் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளின் தரப்படுத்தலில் முதலாம் இடத்தை தக்க வைத்துக் கொள்வதோடு தாங்கள் T20 உலகக்கிண்ண சாம்பியன், 50 ஓவர்கள் உலகக்கிண்ண போட்டியில் இறுதிப் போட்டி வரை வந்தவர்கள் என்ற பெயரை பெருமையை நிலைநாட்டவும் இந்த தொடர்களில் சிறப்பான முறையில் ஆடுவது மட்டுமில்லாமல் வெல்ல வேண்டியது முக்கியமாக அமைகிறது. 6-0 என்பதை தாண்டி எந்த ஒரு வெற்றியையும் இந்திய ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது உறுதி. இலங்கை அணி தங்களுடைய பரீட்சார்த்தங்களை மீண்டும் மீண்டும் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இம்முறை லங்கா பிரீமியர் லீக் முடிந்த அந்த சூட்டோடு தங்களுடைய உறுதிப்படுத்தப்பட்ட உபாதை இல்லாத ஒரு உறுதியான அணியை இந்திய அணிக்கு எதிராக ஈடுபடுத்த இலங்கை தயாராகிறது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான T20 சர்வதேச தொடர் மற்றும் ஒருநாள் சர்வதேச தொடர் ஆகியவற்றின் பலம் பலவீனங்கள், இரண்டு அணிகளுக்கு இடையிலான முக்கியமான விவரங்கள் மற்றும் இதர தரவுகள் ஆகியவற்றை பார்ப்பதற்கான தனியான காணொலி ஒன்று வரும். அதுவரை இந்திய அணி எடுத்திருக்கின்ற Pallekele பயிற்சிகளின் சில முக்கியமான கட்டங்களை இந்த காணொலியில் பார்த்து ரசியுங்கள். இலங்கை ரசிகர்கள் இந்தியா என்ற ஒரு பலம் வாய்ந்த அணியை எவ்வாறு இலங்கை அணி சந்திக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்போடு இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள் என்று நிச்சயமாக தெரியும். இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், அதுபோல இந்திய அணியின் பயிற்சிகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், யார் யார் இந்திய அணி சார்பாக இம்முறை மிகச் சிறப்பான முறையில் பிரகாசிக்க வேண்டும், பிரகாசிப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள், அதுபோல யார் யாருடைய விளையாட்டை பார்ப்பதற்கு ஆர்வத்தோடு காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள், இதை கமெண்ட்ஸ் மூலமாக நீங்கள் குறிப்பிடலாம். Pallekele இடம்பெறுகின்ற 3 T20 சர்வதேச போட்டிகளுக்கு மட்டுமல்லாமல் கொழும்பில் இடம்பெறுகின்ற 3 ஒருநாள் சர்வதேச போட்டிகளுக்குமான டிக்கெட்டுகளை நீங்கள் முன்கூட்டியே இப்போது பெற்றுக்கொள்ளலாம். டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளுகின்ற வழிமுறைகளை பற்றி ARV Loshan Sports Facebook பக்கம் மூலமாக தெளிவாக தந்திருக்கிறேன். இணையம் மூலமாகவும் நீங்கள் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். பார்த்து ரசிப்போம் ஒரு விறுவிறுப்பான தொடரை.
කොණ්ඩත් කළු කරලා තියෙන්නේ. පේන්නේ නැද්ද යකෝ රැවුල් ඔක්කොම කළු.
නේද බං කැරියා. ඡන්දෙ රෙකෝඩ් නම්බර්.
සුමට ආයි ඉන්ටර්විව් කරනවා. යන්නේ එහා පැත්තට.
යා. තව ටිකක්.
කැමිල් එනවද?
ආ මාන්දුවෙන් ප්‍රශ්න ඉල්ලවත් දෙන්නේ නැතුව සමුද්‍රි බැංකුව වහන්න වෙලාවලු මිනිස්සු ආවට සල්ලි නෑලු දෙන්න. දැන් ඉතින් කට්ටිය ඔක්කොම භාණ්ඩාගාරයට දැන් දෙන්නේ නෑලු. ව්‍යාපාරේ වහන්න රජය කටයුතු කරන නිසා දැන්
මේ මැච් එකට ප්‍රෙසුත් තියෙනවලු කොහොමද මේ සැරේ?
තියෙනවද?
ඒ ලංකාව පුරාලු ඈ ලංකාවේ හොඳ උන් තියාගන්න නෑනේ. අපේ දේශපාලකවරයෙක් දවල් කරලා.
තුන්වෙනි අර මෙයා අපේ ලංකාවේ ඉන්නේ.
කවුද? ඈ? ඒ කියන්නේ
නුවන් ලංකාවේ නේ?
ඉතින් අයියෝ
වේගයෙන් දාන එක නේද?
ඔව්. පැයට කිලෝමීටර් 150 වේගෙන් යනවා.
156 155
විරාට් කොහ්ලි තනිකර බැට් පුරුදු වෙලා තියෙන එයාගේ.
මං හිතන්නේ එයා එන එකක් නෑ ලංකාවට.
එන්නේ නෑ ගෙවලා තියෙනවනේ.
ඔව් කෝටි ගාණක්
මචං අතන ටික කරන විශේෂ දාන්න. උඹලා ගෙවලා දාන්නේ නේ.
නෑ සමාජ මාධ්‍ය කියන එකට නම් අදාළ නෑ. අපේ සමාජ මාධ්‍ය නෙවෙයි.